சமீப காலமா தமிழ் திரைகள்லையுமே நீல நிறம் பேசுற அரசியலுங்கிறது அனைத்து மக்களோட கவனத்தையும் ஈர்த்து வருது. நீல நிறம் அம்பேத்கரியம், தலித் அரசியல் மற்றும் தலித் எழுச்சியை பேச பயன்படுத்துற சிம்பாலிசமா திரைப்படங்கள்ல இடம் பிடிச்சு வருது. தமிழ் சினிமாக்களோட ஆரம்ப காலத்துல திரையில இடம்பெறாம போன அம்பேத்கரியம் சமீப காலமா அரசியல் களம் தொடங்கி சினிமா வரைக்கும் மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தி வருது. தலித் எழுச்சிக்காக பேசப்பட்ட அம்பேத்கரியத்தை இன்னைக்கு பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் கையில எடுத்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. அப்படி இன்னைக்கு காலத்துல தவிர்க்க முடியாத அரசியலா மாறி இருக்க அம்பேத்கரியத்தை பேசின தமிழ் சினிமாக்கள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேவசதனம், வாழ்க்கை, சபாபதி, உத்தமபுத்திரன்னு உயர்ந்த வகுப்புகளை மெச்சின படங்கள் வெளிவந்த காலகட்டத்துல 1949 வெளியான நல்ல தம்பி திரைப்படம் தலித் அரசியலை பேசியிருந்துச்சு. கிராமத்துல இருந்து நகரத்துக்கு படிக்க போற தலித் இளைஞனோட வாழ்க்கையை மையப்படுத்தி இருந்துச்சு அந்த படம். கிட்டத்தட்ட அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாறோட பல சிமிலாரிட்டிஸோட எடுக்கப்பட்ட இந்த படத்துல கலைவாணர் NS Krishnan தான் லீட் ரோல் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல இடம்பெற்ற பாடல் வரிகளுமே எல்லாருமே சமம் என்கிற விஷயத்த அழுத்தி சொல்லி இருந்துச்சுன்னே சொல்லலாம். மெட்ராஸ் தேவதாசி ஆக்டுக்கு பிறகு 1949 வெளிவந்த கிருஷ்ண பக்தி திரைப்படமும் பெண்களுக்கான உரிமையை கோரும் குரலா பெண்ணிய அரசியலையும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தோட அரசியலையும் உரக்க பேசிச்சுன்னே சொல்லலாம். ஆனா இந்த மாதிரியான தலித் அரசியலை முன்வச்ச படங்கள் எல்லாமே எண்ணுற அளவுக்கு மட்டுமே இருந்துச்சு. அந்த அளவுக்கு மற்ற கமர்ஷியல் படங்கள் எக்கச்சக்கமா வெளியாயிட்டு இருந்துச்சு. 90ஸ்க்கு பிந்தைய காலகட்டத்துல ஒரு சில தமிழ் படங்கள் தலித் மக்களோட வாழ்வியலை பேசி இருந்தாலுமே அந்த படத்தோட புரோட்டகனிஸ்டா அந்த மக்கள்ல ஒருத்தரை காட்சிப்படுத்த தவறுச்சு. இப்படி இருக்க சூழலை தான் தமிழ் சினிமாக்கள்ல தலித் எழுச்சி பேசுற படங்கள் உருவாக அடித்தளமா அமைஞ்சாரு pa ranjith. 2012 அவரோட இயக்கத்துல உருவான அட்டகத்தி ஆன்டி காஸ்ட் படங்கள் உருவாக எழுச்சியா அமைஞ்சதுன்னே சொல்லலாம். காதல் படமா இருந்தாலும் அட்டகத்தி ஒரு தலித் இளைஞனோட வாழ்க்கைய சமரசம் இல்லாம பேசிச்சுன்னே சொல்லணும். இதுக்கு அடுத்ததா pa ranjith இயக்கத்துல 2014 வந்த மெட்ராஸ் திரைப்படம் நார்த் மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய தலித் மக்களோட வாழ்வியலை மற்றொரு பெர்ஸ்பெக்டிவ்ல அணுகி இருந்துச்சு. அந்த படத்துல கதாநாயகன் கார்த்தி தீண்டாத வசந்தம்ங்கிற தலித் லிட்ரேச்சர் படிக்கிற காட்சி தொடங்கி பல ஃப்ரேம்கள்ல வந்த நீல நிறம் அம்பேத்கரியத்தை ஆழமா திரையில காட்டி இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி pa ranjith இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல வெளிவந்த kabali, kaala படங்கள் எல்லாமே தமிழ் திரையுலகில் தலித் எழுச்சிக்கு மற்றொரு மைல்ஸ்டோன்னே சொல்லணும். Pa ranjith தொடர்ந்து 2018 mari selvaraj இயக்கத்துல வெளியான பரியேறும் பெருமாள் திரைப்படம் இந்த சமூகத்துல இருக்க கேஸ்ட் டிவிஷன்ஸை வெளிச்சம் போட்டு காட்டி இருந்துச்சு. குறிப்பா படத்தோட ஆரம்பத்துல வர கருப்பி கதாபாத்திரம் தொடங்கி படத்தோட முடிவுல வர டீ கிளாஸ் சீன் வரைக்கும் தலித் மக்கள் அன்றாடம் ஃபேஸ் பண்ற பிரிவினைய அப்பட்டமா காட்டி இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
இதை தொடர்ந்து பூமணி எழுதின வெக்கை நாவலை மையமா வச்சு நிலம், கல்வின்னு தலித் உரிமை சார்ந்த அரசியலை பேசுற படமா 2019 வெற்றிமாறன் இயக்கத்துல வந்த அசுரன் படமாகட்டும், பொடியங்குளம் சம்பவத்தை தழுவி 2021 வெளியான கர்ணன் படமாகட்டும், தமிழ்நாட்டில் பெரிதா வளர்ந்து நிற்கிற அரசியல் கட்சிகள்ல தலித் அரசியல்வாதிகளோட வளர்ச்சி என்னவா இருக்கு, தேர்தல் அரசியலுக்காக மட்டுமே கவனத்துல கொள்ளப்படுற அந்த குறிப்பிட்ட சமூகத்தோட வாழ்வியலை பேசுற மாதிரி 2023 mari selvaraj இயக்கத்துல வெளிவந்த maamannan படமாகட்டும், இவை எல்லாமே தமிழ் சினிமால ஒரு புது மைல்கல்லை உருவாக்கிச்சுன்னே சொல்லலாம். அதே போல 2021 டிஜே gnanavel இயக்கத்துல வெளியான jai bhim திரைப்படம் இருளர் சமூகத்தினருக்கு நடந்தேற லாக்அப் கொடுமைகளை பேசினதோட சம உரிமை, சமநீதின்னு அம்பேத்கரிய சிந்தனைகளையும் காட்சிப்படுத்தி இருந்துச்சு. இப்படி தமிழ் சினிமாக்கள்ல தலித் எழுச்சி பற்றி பேசுற படங்களோட எராவும் மெல்ல மெல்ல உயிர்த்தெழ தொடங்கி இருக்குன்னே சொல்லலாம். அதே சமயம் அம்பேத்கரியம், பெரியாரிசம் உள்ளிட்ட கருத்தியல்கள், சிம்பாலிசம் உள்ளிட்ட விஷயங்களை காட்சிப்படுத்த தவறவிட்ட காலத்துல இருந்து படங்கள்ல ஒரு ஃப்ரேம்லையாவது இந்த கருத்தியல் சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் இடம்பெற்றாலே படத்துக்கு மைலேஜுங்கிற அளவுக்கு சீர்திருத்த தலைவர்களை கமர்ஷியலுக்காக பயன்படுத்துற ட்ரெண்டும் தமிழ் சினிமாக்கள்ல இப்போ சமீப காலமா அதிகரித்து வர்றதை பார்க்க முடியுது.